சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் நா. பிச்சமூர்த்தி எழுதிய ஞானப்பால் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் வி. என். சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை ஞானப்பால். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. அது ஒரு சத்திரம். தவசி பிள்ளை தான் அந்த சத்திரத்துக்கு பொறுப்பாளர். ஆனா அவன் நான் கூட தெரியாத ஆளுக்கு தினமும் பதினஞ்சு ரூபா சம்பளமும் சாப்பாடும் தினமும் நூறு பேத்துக்கு சாப்பாட்டு போட்டு சமாளிக்கிற பொறுப்பும் எல்லாருக்கும் லேசில கிடைச்சிருமா என்ன? அதனால தான் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு தவசி பிள்ளை. புள்ள குட்டி இருந்தாலாவது இது பத்தலை அது பத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். ஆனா தவசி பிள்ளை அதுலயும் அதிர்ஷ்டக்காரர் தான். ஒண்டி கட்ட அந்த சத்திரத்துக்கு தேவையான காய்கறி ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இவருடைய பொறு பொறுப்பு தான். கையில காசு புரன்றது சொல்லவா வேணும்? இவனும் இவரும் ஆரம்பத்துல யோக்கியனாத்தான் இருந்தாரு. ஆனா நல்லா இருக்கவங்களுக்கு எடுக்கிறதுக்காகவே சில பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் மளிகை கடை மாணிக்க செட்டியாரும் காய்கறி கடைக்காரியும் வந்து சேர்ந்தா தவசி பிள்ளையை கெடுக்கிறதுக்காகவே. ஒரு நாள் தவசி பிள்ளை சத்திரத்துல உட்கார்ந்துருக்கும் போது எங்கிருந்தோ ஒரு ஆள் வந்தான். வழுக்கிய தலை, கழுத்துல வெள்ளிப்பட்டி மூடிய லிங்கம், இடுப்புல நாலு முழ நீளம் இருபத்தி நாலு அங்குல அகலத்திற்கு பழுப்பேறிய வேஷ்டி. அவன் பேரு லிங்கங்கட்டி. சாப்பாடு கேட்டு வந்தவன் ஒன்றும் பேசாம தலையை தடவிக்கிட்டே நின்னானே ஒழிய ஒன்றும் பேசல. ஆனா தவசி பிள்ளை அவனோட எக்ஸ்ரே கண்ணால இவன் லிங்கக்கட்டியை இடம் போட்டுட்டாரு. சாப்பாடு ஆன பிறகு சாப்பிடலாம், இப்ப எங்க போறீங்க அப்படின்னு கேட்டாரு. பண்டாரத்துக்கு ஊரேது போற பேரேது போக்கடம் ஏது, சோறு கண்ட இடம் சொர்க்கம், இனிமே இதுதான் என் போக்கிடம், அதையும் இதையும் செஞ்சுட்டு கிடந்துருவேன் அப்படின்னு சொன்னா லிங்கங்கட்டி. அந்த கேட்ட தவசி பிள்ளைக்கு ஒரே யோசனை. ஆளை பார்த்தா சுமை தாங்கி மாதிரி இருக்கானே, எந்த வேலை வச்சாலும் செய்வான் போல இருக்கு. இந்த சமையல் பாத்திரம் கழுவுற காத்தானோட தினமும் தொல்லையா போச்சு, பேசாம அவன் சீட்டை கிழிச்சிட்டா அதான் இந்த சுமை தாங்கி தான் வந்திருக்கானே அப்படின்னு நினைச்சாரு தவசி பிள்ளை. மறுநாள் காத்தானோட சீட்டு கிழிஞ்சு போனதும் தனக்கு அந்த பொறுப்பு கிடைச்சதும் லிங்கக்கட்டிக்கு தெரியவே தெரியாது.
அவனை பொறுத்த வரைக்கும் தினமும் சாப்பாட்டுக்காக வீடு வீடா அலைய தேவையில்ல, இந்த கொஞ்சமாக பாத்திரங்கள் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். தினமும் ஒரு கவளம் கேட்ட ஆளுக்கு ரெண்டு வேளையும் மூணு கவளம் போட்டா சொல்லவா வேணும்? அந்த சந்தோஷம் எல்லாம் பாத்திரங்கள்ல தெரிஞ்சுது. சும்மா பல பலன்னு விளக்கி வச்சிருந்தான் லிங்கம் கட்டி. அதே மாதிரி அந்த சத்திரத்துக்கு வந்து போறவங்களும் சும்மா இருக்கிறது இல்லை. ச்சே, காலையிலே சீக்கிரமா எழுந்திருச்சு சிறுகுளத்துல போய் பல்லு தேய்ச்சி சூரிய நமஸ்காரம்லாம் பண்றாரே, இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கறதெல்லாம் கஷ்டமா போச்சு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆமாம், உண்மைதான். இந்த இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவன் வந்து அலட்சியப்படுத்த மாட்டான். பசுபதியும் பரந்த உலகமும் இருக்கும் மட்டும் பயம் இல்லை, கிழக்கே போ அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுல இருந்து அவங்க என்ன சொன்னாங்களோ அதை மட்டும்தான் செஞ்சானே ஒழிய அவனுடைய கிரியையும் மனதையும் ஒரு நிலைப்படுத்தணும் அப்படின்னு அவனுக்கு தோணுனதே கிடையாது. இந்த ஆத்ம தேடல் அவனுக்கு இருந்ததே கிடையாது. அதனால சத்திரத்துக்கு வந்து போறவங்க எப்பயாவது ரெண்டெண்ணா நாலெண்ணா அப்படின்னு கொடுத்தா வேணான்லாம் சொல்ல மாட்டான், வாங்கி வச்சுப்பான். சில சமயம் காசு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுட்டான், கொஞ்சம் புது காசா கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு வேணா வாங்கி வச்சுப்பான். வந்த எட்டு ஒன்பது மாசத்துல புது விளக்கு மாதிரி தேய ஆரம்பிச்சிருச்சு. லிங்கம் கட்டி என்னமோ நல்லா தான் இருந்தான். ஆனா தவசி பிள்ளை சும்மா இருக்கணுமே. அவருக்கு தினமும் போல ரெண்டு வேளை சாப்பாட்டுல கணக்கு பார்க்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஓ லிங்கம் கட்டிக்கு ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு கவலம் குறைய ஆரம்பிச்சுது. மொதல் ரெண்டு நாள் வெள்ளை கடிச்சிட்டு இருந்தாரு. மூணாவது நாள் எங்கெல்லாம் கருமாதி கல்யாணம்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் சாப்பிட ஆரம்பிச்சாரு. இவருக்கு அங்கேயும் கொஞ்சம் காசு கிடைக்கும். இவருக்கு இங்க காசு கிடைக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தவசி பிள்ளை அவரோட சாப்பாட்டுல கை வைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் சாப்பாடு போடும் போது, இவ்வளவு தான் இருக்கு, வேணும்னா ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடு சாமியாரே அப்படின்னாரு தவசி பிள்ளை. சில சமயங்கள்ல குழம்போ கறிக்கோ கூட இருக்காது. இப்படி வந்து அவர் பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காது. ஏதோ ஒரு குருட்டு சாமர்த்தியத்துல சில்லறை அடகு படிக்கிற ஒரு பாட்டி கிட்ட பணத்தை கொடுத்து வச்சிருந்தான். கடவுள் பொய்யா போனா கூட அந்த பாட்டி பொய்யா போக மாட்டா அப்படின்னு அந்த வட்டாரத்தையே அவளுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. இது தவசி பிள்ளைக்கு தெரியாது. திருட்டு பையன் காசை எங்க வச்சிருக்கானே தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த லிங்கக்கட்டியோட பணம் இவருடைய கண்ணை வந்து கண்ணை முன்னாடி வந்து போயிட்டே இருந்தது. ஒரு நாள் அவர் தனியா கூப்பிட்டு, உனக்கு தான் பொண்டாட்டி இல்லையே லிங்கம் கட்டி அப்படின்னாரு. ஆமாங்க, நான் தான் பண்டாரமாச்சே அப்படின்னு சொன்னாரு. அப்ப காசை எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்டாரு. அது வந்து பத்திரமா இருக்குங்க அப்படின்னு சொன்னா லிங்கம் கட்டி. உனக்கு தான் பொண்டாட்டி பிள்ளைங்களே இல்லை, அந்த காசை பத்திரமா வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாரு. ஆமா இல்ல, காசை பத்திரமா வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு லிங்க கட்டி யோசிக்க ஆரம்பிச்சான். நான் உனக்கு ஒரு நல்ல காரியம் சொல்ல, நல்லா யோசிச்சு பாரு. கழுத்துல லிங்கம் இருக்குல்ல, போய் கவுத்துல கட்டி போட்டுட்டு இருக்கியே, இருக்கிற காசுக்கு பவுனு கிவனை வாங்கி அதுல லிங்கத்தை கோத்து போட்டுக்கலாம்ல அப்படின்னு கேட்டுக்கிறாரு. எனக்கு எதுக்குங்க செயின், அப்படின்னு கேட்குறாரு. உனக்கா செயின், உனக்கா செயின், லிங்கத்துக்கு செயின் செய்ய சொல்றேன் ஐயா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு என்னங்க, செஞ்சா பார்த்துக்கலாம் அப்படின்னு பேச்சை வெட்டி விட்டுட்டா லிங்கம் கட்டி. பாட்டி என்னமோ நல்லவதான், ஆனா அவளுக்கும் வயசாகுதுல, ஒரு நேரம் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்குமா, அவளுக்கும் வயசாகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஒரு வருஷம் ஓடுது. புகையில மாதிரி காஞ்சி கடந்த லிங்கம் கட்டி இப்போ வெள்ளேரி பழம் மாதிரி ஆயிட்டான். திடீர்னு ஒரு நாள் ஆசாரி கிட்ட போய் தனக்கு செயின் செய்ய எவ்வளவு பவுன் ஆகணும் எவ்வளவுன்னு கேட்டாரு. அவருக்கு பவுன் செய் அவருக்கு வந்து செயின் செய்ய கால் பவுன் முக்கால் பவுன்லேருந்து ஆகணும், செய்கிற செயினை பொறுத்து கூலின்னு சொன்னார். கொஞ்சம் பார்த்து கூலி வாங்கிக்கோயா, நான் போய் பவுனை வாங்கியாரேன் அப்படின்ட்டு லிங்கம் கட்டி கிளம்புனான். பதினஞ்சு நாள் கழிச்சு திருக்குளத்துல நீராடிட்டு வரும்போது தவசி பிள்ளை அங்கே நின்று பார்த்தாரு. அப்படி த தங்கம் வந்து அப்படியே கழுத்துல மின்னுச்சு. சபாஷ் லிங்கம் கட்டி, அப்படியே சொல்லாம கொள்ளாம பண்ணிட்டியே, சபாஷ் சபாஷ் அப்படின்னு சொன்னார். கண்ணுக்கு தெரியாத காசா வச்சுக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி திருட்டு பயலை வலிக்க வலிக்கு கூப்பிடுற மாதிரி வேலையை செஞ்சு வச்சிருக்கானே, ச்சே நம்ம இந்த விஷயத்த சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு தவசி பிள்ளை நினைச்சாரு. செயின் போட்டனால லிங்க கட்டி என்னமோ பெருசாலாம் ஒன்றும் மாறலை. அவர் எப்போதும் போல பாத்திரம் தான் தேய்ச்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் திருமுனைப்பால் உற்சவத்துக்கு போகணும் அப்படின்னு லிங்க கட்டிக்கு ஒரு ஆசை வந்தது. அப்படின்னு ஒரு வாரத்துல வந்துடுறதா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தவசி பிள்ளைகிட்ட சொல்லிட்டு சீர்காழி கிளம்புறாரு. அவர் போனோடனே தவசி பிள்ளைக்கு லப்பர் மிட்டாய் மாதிரி தினமும் இழுத்துது. அவர் போய் நாலு நாள்ல தவசி பிள்ளை வந்து வெளில உட்காந்து காய்கறியெல்லாம் வெட்டிட்டு இருந்தாரு. அப்ப வந்து திடீர்னு லிங்கம் கட்டி வந்து முன்னாடி நிக்கிறான். என்னப்பா சீக்கிரமா வந்துட்ட, கழுத்தை பார்த்தா கைம்பெண் கழுத்து மாதிரி இருக்கு, என்னப்பா கழுத்துல செயின்லாம் காணோம் அப்படின்னு கேட்குறாரு. அதாங்க ஞானப்பால் அப்படின்னு சொன்னான். கொஞ்சம் விளக்கமா சொன்னாதானே தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. திருவிழா முடிச்சுட்டு கோயில் சத்திரத்து வாசல்ல படுத்து கிடந்தேன். அப்போ ஒருத்தர் நல்லா பாட ஆரம்பிச்சான். சும்மாலாம் சொல்லக்கூடாது, செம்மையா பாடினான். நான் சொக்கி போயிட்டேன். கொஞ்ச நேரத்தில் தூங்கியும் போயிட்டேன். அதுக்கப்புறம் நினப்பு வந்து முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, செயினாவது லிங்கமாவது ஒன்றும் காணும். அங்கிருந்து எல்லாரையும் சுத்தி முத்தி பார்த்தேன். யாரையும் இவங்க தான் திருந்தாங்க அவங்க தான் திருந்தாங்கன்னு சொல்ல முடியல. அங்கேருந்து ஒருத்தர் என்னை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க பண்ணாரம் தேடுறீங்க அப்படின்னாரு. நான் நடந்ததை சொன்னேன். அங்கேருந்து எல்லாரும் சிரிச்சாங்க. உங்களுக்கு சாமி எடுத்துட்டு போயிருக்கும், உங்களுக்கு ஞானப்பால் கொடுக்க வேணாமா அப்படின்னாங்க. லிங்கத்துக்கு போய் பவுன்ல செயின் செஞ்சு போட்டனே அப்படின்னு என்னையே நொந்து கட்டு நான் ஊர் திரும்பி வந்துட்டேன். இனிமே நான் இங்கே இருக்க மாட்டேன், எனக்கு ஞானப்பால் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா லிங்கம் கட்டி.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்டோன்னே, இனிமேவாவது சம்பளம் கொடுத்து நல்ல ஆளா வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னான். அடப்பாவி, உண்மையாதான் உனக்கு ஞானப்பால் கிடைச்சுதா அப்படின்னு கேட்டாரு தவசி பிள்ளை. அதுக்கு ஒண்ணுமே பேசாம மழுங்கிய தலையை தடவிக்கிட்டே போன நடந்து போக ஆரம்பிச்சாரு லிங்கம் கட்டி. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.